ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். நாங்கள் சொல்லாமலே எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டார். பிரியாணி, சிக்கன் புரோட்டா, சில்லி சிக்கன். என்ன மனசு வந்துச்சுனே தெரில. திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் சோர்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி புரோட்டா பிரியாணிலாம் வாங்கி கொண்டு கொடுத்தாரு. சூப்பராக இருந்துச்சு மழைக்கு சாப்பிட. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதனால் எங்களுக்கு வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு அவங்களுக்கே தோணிருச்சு போல். அதனால் நாங்கள் சொல்லாமலே வாங்கி கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரர். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தாங்க, இந்த மாதிரிலாம் இல்லை, டேஸ்ட் இல்லை. இது வேறு கடை போல். சிக்கன் புரோட்டா, சிக்கன் கொத்து புரோட்டா, சில்லி சிக்கன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தான் வீட்டில் மாங்கு மாங்குன்னு செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட்டு, கடையில் வாங்கி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. நல்லா தான் இருந்துச்சு. வேலை செய்யாமலே பிரியாணியும் கொத்து புரோட்டாவும் கிடச்சதுல ஒரு சந்தோஷம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாரி கடையில் வாங்கி சாப்பிடுங்க என்றைக்காவது ஒரு நாள்.